Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மூணாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவில் கனமழை. சென்னையில் பெய்த திடீர் மழையால் வெப்பம் தணித்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் ஒரு வாரத்திற்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. குமரி, மன்னார், தென் தமிழக கடலோரப் பகுதிகளுக்கு மீனவர் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. ராஜஸ்தான் அருகே விமானப்படையின் மிக் டுவெண்ட்டி நைன் விமானம் விபத்தில் சிக்கியதால் பரபரப்பு. விமானி உயிர் தப்பிய நிலையில் விமானம் கீழே விழுந்து எரிந்தது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் பாலியல் துன்புறுத்தலை தடுக்க நடவடிக்கை. அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் உள்புகார் குழுக்களை அமைக்க தலைமைச் செயலாளர் உத்தரவு. விவசாய நலன் மற்றும் வருவாயை மேம்படுத்த ஏழு புதிய வேளாண் திட்டங்கள். பதினாலாயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஆந்திராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரம். வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களுக்கு ட்ரோன்கள் மூலம் உணவுப் பொருட்கள் விநியோகம். மயிலாடுதுறையில் அரசு பேருந்துக்குள் மின் விளக்குகள் எரியாதால் இருளில் பயணித்த மக்கள். வெளிச்சம் இல்லாமல் பயணிகளுக்கு டிக்கெட் கொடுக்க முடியாமல் தவித்த நடத்துனர். தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒரு கோடி மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மக்களிடம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் எல்லைப்புற கிராமங்களை பாஜகவின் கோட்டையாக மாற்ற வேண்டும், பாஜக தொண்டர்களுக்கு ஜனநாயக பாதையில் செயல்பட வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தல். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு அளிப்பதாக ஆர் எஸ் எஸ் அமைப்பு அறிவிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாது எனவும் கருத்து. சாதிவாரி கணக்கெடுப்பில் ஆர் எஸ் எஸ்ஸின் நிலைப்பாடுகள் குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே வலியுறுத்தல். புரூனே, சிங்கப்பூர் நாடுகளுக்கு மூன்று நாள் பயணமாக இன்று புறப்படும் பிரதமர் நரேந்திர மோடி. மூன்று நாள் அரசுமுறை பயணத்தில் இரு நாட்டு தலைவர்களுடன் முக்கிய ஆலோசனை. மாதவிக்கு பணி ஓய்வுக்கு பின் ஊதியமோ சலுகைகளோ வழங்கவில்லை என ஐசிஐசிஐ வங்கி விளக்கம். செபி தலைவராக இருக்கும்போது வங்கியிலும் ஊதியம் பெற்றதாக காங்கிரஸ் குற்றச்சாட்டுக்கு அவர் மறுப்பு தெரிவித்துள்ளது ஐசிஐசிஐ வங்கி. மணிப்பூரில் இரண்டாவது நாளாக ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதால் பதற்றம். ட்ரோன்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசி தாக்கியதில் இளம் பெண்கள் மூன்று பேர் படுகாயம். பாராலிம்பிக் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் சுமித் அண்டில் தங்கப்பதக்கம் வென்றார். எழுபது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் தூரம் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் சுமித் அண்டில் புதிய சாதனை. பாராலிம்பிக் பேட்மிண்டன் இந்திய வீரர் சுகாஸ் லித்திராஜ் வெள்ளிப் பதக்கம் வென்றார். வில்வித்தை கலப்பு இரட்டையர் பிரிவில் தேவி ராகேஷ் ஜோடி வெண்கலம் அசத்தல். பாராலிம்பிக் பதக்கம் வென்ற இந்திய வீரர் வீராங்கனைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை துளசி மற்றும் மதிஷாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் அதிரடியாக கைது. ஊழல் வழக்கில் வெளிவர முடியாத நிலையில் வழக்கு பதிவு செய்து சிபிஐ நடவடிக்கை.
சிபிஐ விசாரிக்கும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி மூணு வழக்குகள் நீதிமன்றங்கள் நிலுவையில் உள்ளது. முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது வழக்குகள் இருபது ஆண்டுகளாக விசாரணையில் உள்ளதாக மத்திய அரசு தகவல். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மீது பாலியல் புகார் கொடுத்த பெண் உயிரிழப்பு. பெண்ணின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக புகார் எழுந்ததால் விசாரணை நடத்த மாநில மகளிர் ஆணையம் உத்தரவு. தமிழ் திரைப்படத்துறையில் நடிகைகளுக்கு எண்பது காலகட்டத்தை விட தற்போது பாலியல் துன்புறுத்தல்கள் குறைந்துள்ளது. கேரளாவை போன்று தமிழகத்திலும் குழு அமைக்க வேண்டும் என நடிகை ராதிகா வலியுறுத்தல். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு அவரது மனைவியே ஆதரவு அளிக்கவில்லை. ட்ரம்ப் தோற்க வேண்டும் என எலானியை நினைப்பதாக அமெரிக்க முன்னாள் தகவல் செயலாளர் தகவல். பரபரப்பான கட்டத்தில் பாகிஸ்தான் வங்கதேசம் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. இன்று ஒரு நாள் மட்டுமே ஆட்டம் எஞ்சியுள்ள நிலையில் வங்கதேச அணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்றுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.